பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை செல்லாது என அறிவிக்கப்பட்டதை கண்டித்து புதுச்சேரியில் நாளை ரயில் மறியல் போராட்டம் நடத்த உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்துள்ளது. புதுச்சேரி கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் கலைநாதன், உயர்மதிப்பு ரூபாய் நோட்டுகளுக்கு விதிக்கப்பட்ட தடையால் சில்லறை வர்த்தகர்கள், விவசாய தொழிலாளர்கள், தினக்கூலி தொழிலாளர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என அனைத்து தரப்பினரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதனை கண்டித்து நாடு முழுவதும் இடதுசாரிகளால் போராட்ட இயக்கம் நடத்தப்பட உள்ளதாக அவர் கூறினார். அதன்படி புதுச்சேரியில் நாளை 3 இடங்களில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்றும் இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பங்கேற்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அன்றாட மக்கள் வாங்குகிற சக்தியை இன்றைக்கு இழந்திருக்கிறார்கள். அரிசி வாங்குவதற்கு கூட பணம் இல்லாத ஒரு அவலமான சூழலில் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். இந்த கொந்தளிப்பான சூழ்நிலைக்கு முக்கிய காரணமே பாரதிய ஜனதா தான். பாரதிய ஜனதாவினுடைய இந்த பிற்போக்குத்தனமான கொள்கையை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய வகையில்தான் வருகிற 28ஆம் தேதி புதுச்சேரியில் இடதுசாரி இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து இந்த மறியல் போராட்டத்தை, ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.